திருமண வாழ்க்கை என்பது ஆரம்பத்தில் இனிதே அமைந்தாலும் காலப்போக்கில் பெரிய மாற்றங்களையும் சவால்களையும் நிறைந்தவையாகவே அமைந்து விடுகிறது. அன்பு செலுத்த முடியாத சூழல், உறவுகளின் குறுக்கீடு, தனிமனித சுதந்திரம், நிதி நெருக்கடி, ஈகோ, தாழ்வு மனப்பான்மை என்று எத்தனையோ விஷயங்கள் திருமண வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, ஆழமான உறவு என்பதை நிர்ணயிக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் பல பேருடைய வாழ்க்கையில் மன ரீதியான பாதிப்புகள், உறவுகளில் நிரந்தரமான விரிசல்கள் ஏற்படுகின்றன. ஒரு சில மனிதர்களின் வாழ்க்கையில் காலம் கடந்து வரும் இரண்டு எண்ணங்கள். ஒன்று, நாம் ஏன் இவரை சந்தித்தோம்? அப்படி சந்திக்காமல் இருந்திருந்தால் நம் வாழ்க்கை சற்று நன்றாக அமைந்திருக்குமே என்று. மற்றொன்று, நம் மனதிற்கு பிடித்தவரை எங்கேயாவது சந்திக்கும் பொழுது நாம் ஏன் இவரை முன்கூட்டியே சந்திக்கவில்லை? அப்படி சந்தித்திருந்தால் நம் வாழ்க்கை நன்றாக அமைந்திருக்குமோ என்று. ஆனால் இரண்டுமே காலம் கடந்தவை, எந்த பயனும் இல்லை. என்னதான் காடு மேடு என்று சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தேடி அலைந்தாலும் முடிவில் வீட்டுக்குத்தான் செல்ல வேண்டும். வேறு வழியே இல்லை. கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. குறைந்தபட்சம் அழாமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.